இன்றைக்கி கீரை குழம்பு செய்ய போகிறோம். பண்ணைக்கீரை, தண்டுக்கீரை, மணத்தக்காளி கீரை, புளிச்சக்கீரை, முடக்கத்தான் கீரையிலேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்சுருக்கேன். கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் போட்டு 2-3 தண்ணியில் அலசி எடுத்துடலாம்.
இன்றைக்கி பண்ணைக்கீரை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்துருக்கேன். முழு பூண்டு 1, காஞ்ச மிளகாய், சீரகம் அரை ஸ்பூன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. சின்ன அளவில் புளி போட்டுக்கலாம். கீரை வந்து உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ இதையும் குக்கரில் போட்டுக்கலாம். 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குங்க, அதையும் போட்டுக்கலாம். துவரம் பருப்பு வந்து கம்மியாக போட்டுக்கலாங்க. ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். வதக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா கொதி வந்த பிறகு நம்ம குக்கர் மூடி போட்டு 2 விசிலுக்கு வச்சிடலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் இப்போ இது போட்டு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், சாம்பார் தூள், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். கீரையெல்லாம் நல்லா கடிஞ்சாச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாலாம் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ தாளிப்பில் ஊற்றிடலாம். இப்போ பண்ணைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.